இச்சு சினிமாவில் இந்த இப்படிலாம் நெக்ஸ்ட் பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா bigg boss season எயிட்டோட லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம் வந்து போயிட்டுருக்கு. என்ன அப்படின்னா திடீர்னு இந்த வீட்டுக்குள்ளே வந்து லவ் கண்டென்ட் இன்க்ரீஸ் ஆகிறத வந்து பார்க்க முடியுது. ஒரு பக்கம் வர்ஷினி டேரெக்டாகவே ஆள் இருக்குன்னு தெரிஞ்சு அருண் மேலே க்ரஷ்ன்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் சௌந்தர்யாவும் ரயானும் எப்போ பார்த்தாலும் ஒன்றா சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இப்போது ராணா வந்து பவித்ரா மேலே வந்து ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி அவர் ஸ்டார்ட் பண்ணுறாரு. இன்னொரு பக்கம் தர்ஷிகா வந்து எனக்கு விஷால் மேலே வந்து ஒரு மாதிரி ப்ளஷிங் வந்துருச்சு, எனக்கு ஏழு வருஷமாக தெரியும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் ஒரு கதை சொல்கிறாங்க. இதெல்லாம் திடீர்னு வரும்போது நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வருது, இதெல்லாம் பண்ண சொல்லியிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி. பட் இப்போது ராணவ் சொன்ன விஷயம் செம ஷாக்கிங்காக இருக்குது. என்ன அப்படின்னா வந்து ஏதோ பவித்ராவோட பேங்கிள்ஸை வந்து ஏதோ கம்மலோ ஏதோ வந்து கையில் கொடுக்குறாங்க. இந்த அருண் பிரசாத் வந்து இந்தடா இதுதான் பவித்ராவோட பேங்கிள் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் அப்படியே நெஞ்சு மேலே வச்சுட்டு வா அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா என்னடா என்னடா பண்ணுற அப்படின்னு கேட்டதுக்கு ஹே சேச்சே அப்படியெல்லாம் இல்லை, அக்கான்னு சொல்லிவிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது அக்கான்னு சொல்லிவிடுவேன் அப்படின்னு கேட்டதுக்கு, ஆனால் இப்போ சொல்ல மாட்டேன் அக்கான்னு, நான் வீட்டை விட்டு வெளியே போகும்போது அக்கான்னு சொல்லிவிடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, அதுவரை என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அதுவரை அப்படியே இருக்க வேண்டியது தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாரு. என்ன சொல்ல பண் என்ன ட்ரை பண்ணுறாருன்னு தெரியல. ஸோ அது வரையும் ஒரு லவ் கண்டென்ட் பண்ணிவிட்டு இப்போ வெளியே போகிறப்ப அக்கா அக்கான்னு சொல்லிட்டு போயிடுவாங்களா, ஏன்டா அக்கா அப்படின்னு கேட்டதுக்கு என்னோட ஒரு வருஷம் பெரியவங்க, அவங்க நைன்ட்டி ஃபைவ் நான் நைன்ட்டி சிக்ஸு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா அது வரையும் நான் ஜாலியாக ஒரு மாதிரி அப்படியே இருந்துட்டு போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கப்புறமா ஏன் வந்து உண்மையிலேயே உனக்கு இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு சேச்சா அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே ஏதாவது லவ் இது இருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்குறாங்க. சத்யா, அருண், ரஞ்சித் எல்லாருமே சுற்றி இருக்காங்க. ஸோ அப்போ அதெல்லாம் வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் இல்லை அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை எனக்கு சினிமாவில் இருக்கிறவங்களாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் சினிமாவில் இருக்கிறவங்க வேண்டாம் அப்படின்னதுக்கு, இல்லை ரெண்டு பேரும் வேலைக்கு போனால் வந்து வீட்டை யார் பார்த்துக்கிறது அப்படிங்கிற மாதிரி ராணவ் சொல்கிறாரு. சரி வீட்டை வந்து ப வீட்டை இப்போ யாரை பார்த்துக்கணும், வீட்டில் வீட்டில் யார் இருப்பா, அப்பா அம்மா நான் இருப்பேன். ஓ அப்பா அம்மா எல்லாரையும் பார்த்துக்கிறதுக்கு அந்த பொண்ணு வேணுமா அப்படின்னு கேட்டதுக்கு, அப்படிலாம் இல்லை, என்னை பார்த்துக்கிறதுக்கு எனக்கு ஒரு பொண்ணு இருந்தால் பரவாயில்ல, ரெண்டு பேரும் வேலைக்கு போனால் வீட்டை பார்த்துக்க முடியாதுல்ல அப்படிங்கிற மாதிரி லூஸ் டாக் விட்டுறாரு. அதுக்கப்புறமா எனக்கு ஒரு டாக்டர் பொண்ணு தான் வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தது பார்க்க முடிஞ்சுது. ஸோ இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஏன்னா பவித்ரா கிட்ட இவர் பேசின விஷயங்கள் எல்லாமே இப்போது கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஆஹா இதுக்கு தான் இவர் ட்ரை பண்ணிட்டு இருந்தாரோ இவ்வளோ நாள் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. பட் ரொம்பவே பேடான ஒரு விஷயம். அந்த ஃபீலிங்ஸில் வந்து விளையாடக்கூடாது. ஏன்னா அவங்க அந்த ஸ்டோரி சொல்லும் போதே வந்து ரொம்ப எமோஷ்னலாக அவங்க அந்த ஒரு லவ்க்காக எவ்வளோ ஏங்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இப்போ இவர் ஏதாவது ட்ரை பண்ணி அவங்களுக்குள்ளே ஏதாவது ஒன்று வந்து அது ஒரு வேறு மாதிரி போயிடும். பட் ஹோப்ஃபுல்லி அது நடக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.